அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு nine eight four zero five five one seven eight seven. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
சம்பாதிக்கிற பணம் என் கையிலேயே தங்கணும்னா நான் என்ன செய்யணும்?
சிட்ரின் ஒரு ஸ்டோன் இருக்கும்.
சிட்ரின்.
சிட்ரின் ரொம்ப cheap and best stone. Citrine வந்துச்சுனாலே பணம் வந்துட்டு ஒன்லி இன்கமிங் தான், அவுட் கோயிங் போகாது.
வியாபாரமே நடக்கல, நீங்க ஒரு ஸ்டோன் சொல்லுங்க சார், நான் என் கடையில வைக்கிறேன், இதனால எனக்கு வியாபாரம் ஆகுமா அப்படின்னு சிலர் கேட்டிருக்காங்க.
பிளாக் டர்மலின் ஏன் அப்படிங்கன்னா, ஃபர்ஸ்ட் எப்படியாப்பட்ட பிஸ்னஸாக இருந்தாலும் கண் திருஷ்டி தான் ஃபர்ஸ்ட். அதுக்கடுத்து வந்துட்டு அமித்திஸ்ட் வைங்க. ஸோ அமித்திஸ்ட் என்னன்னீங்கன்னா it will give only positive.
ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க சார். அதுக்கு ஏதாவது ஸ்டோன் ரெமெடி இருக்கா?
எக்ஸ்பெக்ட் பண்ணாத க்ரோத் கிடைக்கணும் அப்படின்னீங்கன்னா ரூபி அடித்தா ஸ்டோனே கிடையாது. ரெட் கார்னட் வந்துட்டு it's a blood purifier. Red garnet போட்டிங்கன்னா ஹார்ட் அட்டாக் வராது.
இது இல்லாம பரிகாரமா எதா இருக்கா?
எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருள் கடல் நீர். நைட்டில் வந்துட்டு கடல் நீர் பாட்டிலில் எடுத்துன்னு வாங்க. எடுத்துன்னு வந்து வச்சுட்டு தலைமாட்டு கடியில் அந்த கடல் நீரை வச்சுட்டு தூங்கிடுங்க. காலையில் எழுந்து குளிக்கும்போது அந்த தண்ணி ஊற்றி குளிச்சிடுங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல்ல மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை சொல்லி கொண்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள் தான்.
வணக்கம்.
சரி, நிறைய பேருக்கு வந்து நிம்மதி இருக்கு, ஆனா வந்து பணம் இல்லை. ஒரு சிலருக்கு பணம் இருக்கும், ஆனா நிம்மதி இல்லை. நம்ம வந்து நிம்மதிக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ரெண்டு வீடியோலையும் பார்த்துட்டோம். இன் இப்ப நம்ம பணத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம்.
ஆமாம்,
நிறைய சம்பாதிப்பாங்க சார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலையில ஒரு வேலைக்கு போவாங்க, இரவுல ஒரு வேலைக்கு போவாங்க, ஒரு மூ அஞ்சு மணி நேரம் தான் தூங்குவாங்க, குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு உழைப்பாங்க. அப்படி உழைச்சுமே அவங்க கிட்ட பணம் தங்காது. இதுக்கு வேற ஏதாவது ரெமெடி இருக்குமா சார்? நான் சம்பாதிக்கிற பணம் என் கையிலேயே தங்கணும்னா நான் என்ன செய்யணும்?
ஆக்சுவலாக விரயம் வந்துட்டு இருக்கும் நிறைய பேருக்கு. எவ்வளோ சம்பாதிச்சாலும் வந்துட்டு விரய செலவு ஏறும். ஜானியர்னா முழம் சறுக்குது அப்படின்றா போல். அதே போல் வீட்டில் வந்துட்டு பொருளாதார நெருக்கடி இருக்கும், விரய செலவுகள் ஜாஸ்தி வரும். மருத்துவ செலவு, தேவையில்லாத இந்த உபகரணங்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்க. வீட்டில் உபகரணங்கள் எதனா பழுதாகிட்டே இருக்கும். இவங்க வீட்டில் எதானா ஒன்று ஒன்று போச்சுன்னா ஒன்று ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா இது கூட வந்துட்டு ஒரு குறைபாடு தான் உங்களுக்கு. எல்லாருக்கும்லாம் ஆகாது. சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் எலக்ட்ரானிக்ஸ் வந்துட்டு மாதம் மாதம் ஒரு செலவு வச்சுன்னு இருக்கும். ஏதோ ஒன்று போச்சுன்னா ஒன்று ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் கூட ஒரு சயின்ஸ் தான் உங்களுக்கு. எல்லாமே நம்பணும் அப்படின்னீங்கன்னா எல்லாம் பியூர் சயின்ஸ் தான் உங்களுக்கு. ஏன்னா ஒரு குறைபாடு இருக்கிறதுனால தான் பர்டிகுலராக அது மட்டும் அவங்க அவங்களுக்கு வந்துட்டு டேமேஜை கொடுக்கும். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்துட்டு சார்ட் வந்துட்டு முக்கியமான ரோலை வந்துட்டு ப்ளே பண்ணும் உங்களுக்கு. ஆக்சுவலாக இப்போ குரு வீக்காக இருக்கார், சுக்கிரன் வீக்காக இருக்கார், செவ்வாய் வீக்காக இருக்கார், இதெல்லாம் இருந்தாலே அவங்களுக்கு கொஞ்சம் பொருளாதாரம் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக முன்ன பின்ன தான் இருக்கும் உங்களுக்கு.
இதுக்கு என்ன நிறைய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்டோன் எடுத்துட்டோம் அப்படின்னீங்கன்னா சிட்ரின்னு ஒரு ஸ்டோன் இருக்கு உங்களுக்கு.
சிட்ரின்
சிட்ரின் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ஸ்டோன். நீங்கள் நம்ப மாட்டீங்க. சிட்ரின் வந்துட்டு நம்ம பெரிடாட்டை வந்துட்டு பணத்தை மட்டும்தான் எடுத்துகிட்டு வரோம். பெரிடாட் வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்னேன் லக்கி ஸ்டோனுன்னு பேர் அது வந்துட்டுன்னு சொல்லிட்டு, நம்ம பணமோ அடுத்தவங்க பணமோ பெரிடாட் கிட்ட பொருளும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பெரிடாட்டை பற்றி.
ம்
சிட்ரின் வந்துட்டு ஒரு பணத்தை மட்டும்தான் ஈர்ப்பு சக்தி கொடுக்கும் உங்களுக்கு. சிட்ரினுக்கு இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரான லைட்டாக தைராய்டு இருக்குன்னு சொன்னீங்கன்னா இனிஷியல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரிய இதில் இனிஷியல் ஸ்டேஜ் இருக்குது அப்படின்னீங்கன்னா தைராய்டே க்யூர் பண்ணும் சிட்ரின்.
ஓ.
ஆமாம், சிட்ரின் ஆட்டம் எல்லோ எல்லோ சிட்ரின் ஆட்டம் ஒரு அருமையான ஸ்டோன் எதுவுமே கிடையாது, பெரிய ரேட்டெல்லாம் கிடையாது. சிட்ரின் வந்துட்டு மோதிரக்கல் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா நானூறுரூவா தான். மாலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா தான் சிட்ரின் மாலை. சிட்ரின் யாருக்கெல்லாம் வந்துட்டு விரைய செலவு ஏற்படுதோ, விரைய செலவு, பொருளாதார நெருக்கடி, வீட்டில் வந்துட்டு பணம் வந்துட்டு தங்க மாட்டேங்குது, வீட்டில் இது போல் உபகரணங்கள் எதனா பழுதாயிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்துட்டு கண்டிப்பாக சிட்ரின் ஸ்டோன் வாங்கி வைங்க. இல்லை யாரானா வந்துட்டு வீட்டில் ஒருத்தர், நான் எப்பயும் எப்பயுமே சொல்லுவேன், வீட்டில் ஒருத்தர் வந்துட்டு ரூபி போடுங்கன்னு சொல்லுவேன் நான். அதே போல் வீட்டில் ஒருத்தர் வந்துட்டு யாரானா சிட்ரின் போடுங்க. எல்லோ சஃபயர் என்ன வேலை செய்யுமோ, எல்லோ சஃபயர் வேலை வேற வேலை செய்யும் குருவுக்கு, புரியுங்களா? எல்லோ சஃபயர் வந்துட்டு பொருளாதாரம் வேற விதமான வேலை செய்யும். ஆனால் பொருளாதாரத்தை எடுத்துட்டு வந்து விரைய செலவு பண்ணாத ஒரே கல் எதுன்னு கேட்டிங்கன்னா எல்லோ சிட்ரின். எல்லோ சிட்ரின் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான விலை, பெரிய விலையெல்லாம் கிடையாது. எல்லோ சிட்ரின் எல்லா கடையிலையும் கிடைக்கும் எல்லோ சிட்ரின். அதே போல் பொருளாதாரம் வந்துட்டு மேன்மைப்படும் உங்களுக்கு.
ம்
உங்களுக்கு பொருளாதாரம் வீட்டுக்கு வந்ததுன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, வீட்டை விட்டு பொருளாதாரம் பணம் வெளியில போகாது. விரயத்தை வந்துட்டு எது கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விரய செலவு, வெட்டி செலவு, இந்த உபகரண பழுது செலவெல்லாம் சிட்ரின் வந்துட்டு கம்மி பண்ணும். சிட்ரின் வந்துச்சுனாலே பணம் வந்துட்டு ஒன்லி இன்கம்மிங் தான், அவுட் கோயிங் போகாது. ஸோ அவ்வளோ பவர் வந்துட்டு சிட்ரினுக்கு இருக்குது. சிட்ரினுக்கு அடுத்து என்ன அப்படின்னா, சிட்ரினோட ரொம்ப கம்மியான, ரொம்ப கம்மி. இப்போ சிட்ரின் வந்துட்டு மாலை ரெண்டாயிரம்னு சொன்னேன். அவென்ச்சுரின், க்ரீன் அவென்ச்சுரின் வந்துட்டு வெறும் ஆயிரம் ரூபாய் தான். இது வந்துட்டு செகண்ட் பார்த்தீங்களா.
ஓ
சிட்ரின் போடுங்க. என்னோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்துட்டு சிட்ரின். இல்லை சார் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பெரிய அமௌண்ட்டுன்னு சொன்னீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபா தான் மாலையை க்ரீன் அவென்ச்சுரின். க்ரீன் அவென்ச்சுரின் வந்துட்டு பணத்தை வந்துட்டு ஈர்க்கக்கூடிய சக்தி கொடுக்கும். அதே போல் வந்துட்டு இந்த இழப்பை வந்துட்டு கொடுக்காது, உங்களுக்கு விரைய செலவு கொடுக்காது, மன நிம்மதியை கொடுக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், க்ரீன் வந்துட்டு பஸ் பச்சை அப்படின்னாலே அது வந்துட்டு செழுமைக்கு தான் அறிகுறி உங்களுக்கு. ஸோ க்ரீன் அவென்ச்சுரின் வந்துட்டு அருமையான வேலை செய்யும் உங்களுக்கு. வீட்டில் வந்துட்டு சு சுபிக்ஷமான நிலையை கொடுக்கும் உங்களுக்கு, விரைய செலவை தடுக்கும். ஆனால் இது செகண்டு தான். ஃபஸ்ட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா எல்லோ சிட்ரின் தான். செகண்ட் ஆப்ஷன் வந்துட்டு க்ரீன் அவென்ச்சுரின் உங்களுக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் எதை சஜெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சஜெக்ஷன், என்னோட சஜெக்ஷன், என்னோட தேர்வு வந்துட்டு எல்லோ சிட்ரின். செகண்ட், என்னால் ரெண்டாயிரம் கூட செலவு பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க க்ரீன் அவென்ச்சுரின் போங்க. ஏன்னா க்ரீன் அவென்ச்சுரும் உங்களுக்கு அந்த விரைய செலவை வந்துட்டு தடுக்கும், மனதை வந்துட்டு ஒருநிலைப்படுத்தி கொடுக்கும். ரெண்டுமே சிட்ரினும் ஒருநிலைப்படுத்தும், க்ரீன் அவென்ச்சரும் ஒரு நிலைப்படுத்தும் உங்களுக்கு.
Okay sir. சில இப்போ நம்ம வந்து பேசுனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சம்பாதிக்கிறேன், ஆனா என்கிட்ட பணம் தங்கலை அப்படின்றதுக்கான கேள்வி நான் கேட்டிருந்தேன். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, கடைகள் எல்லாமே வச்சிருப்பாங்க, வியாபாரமே நடக்கல, நீங்க ஒரு ஸ்டோன் சொல்லுங்க சார், நான் என் கடையில வைக்கிறேன், இதனால எனக்கு வியாபாரம் ஆகுமா அப்படின்னு சிலர் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஏதாவது பதில் இருக்கா சார்?
இருக்கு மேடம். ஏற்கனவே நான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன், யார் கடை வச்சுருந்தீங்கனாலும், கடை எந்த க கடை, அது மல்லிகை கடையாக இருக்கட்டும், ப்ரொவிஷன் ஸ்டோராக இருக்கட்டும், டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், உங்களுக்கு ஸ்டேஷ்னரியாக இருக்கட்டும், என்ன சூப்பர் மார்க்கெட்டாக கூட இருக்கட்டும், உங்களுக்கு நீங்கள் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அந்த இடத்துல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளாக் டர்மலின் வைங்க ஃபஸ்ட்டு.
ம்.
பிளாக் டர்மலின் ஏன் அப்படிங்கன்னா, ஃபஸ்ட்டு எப்படியாப்பட்ட பிஸ்னஸாக இருந்தாலும் கண் திருஷ்டி தான் ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டு பிளாக் டர்மலின் வைங்க. பிளாக் டர்மலின் வச்சிங்கன்னா நெகட்டிவ் இருந்ததுன்னா அது வந்துட்டு எடுத்துரும். அதுக்கடுத்து வந்துட்டு அமித்திஸ்ட் வைங்க.
அமிதிஸ்ட்.
ஆமாம், அமித்திஸ்ட் கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய, ஈவன் பிரமிட்லேயே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் தான் அமித்திஸ்ட் உங்களுக்கு. ஸோ அமித்திஸ்ட் என்னன்னீங்கன்னா it will give only positive. Black tourmaline வந்துட்டு நெகட்டிவ் அலோவ் பண்ணாது. இவ்வளோ தான் பிளாக் டர்மலின் வேலை, வேறு எதுவும் அதர் தென் பிளாக் டர்மலின் வேறு ஒன்றும் பண்ணாது. கண் திருஷ்டி எடுத்துரும், நெகட்டிவ் வந்துட்டு அலோவ் பண்ணாது. ஆனால் அமித்திஸ்ட் வந்துட்டு மல்டிபிள் வேலை செய்யும் உங்களுக்கு.
ம்.
உங்களை வந்துட்டு ஆளை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம். பிஸ்னஸ்க்கு எது இம்பார்ட்டன்ட்? ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது, கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். So amethyst first black tourmaline, அடுத்து அமித்திஸ்ட் வைங்க. இது வைங்க. இதுக்கப்புறம் அந்த இடத்துல நீங்கள் வைக்கிறது நான் சொன்ன பாருங்க, சிட்ரின். சிட்ரின் வந்துட்டு பிரமிடு டைப்பில் வச்சுருங்க. பிரமிட் கிடைக்கும் சிட்ரின். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சிட்ரின் கிரீன் அவென்ச்சரின்லாம் வெரி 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 அமித்திஸ்ட். நான் சொன்ன இந்த நாலு ஸ்டோனுமே பிளாக் டர்மலின் எல்லாமே இவ்வளோ பெருசே seven hundred eight hundred rupees தான். நீங்கள் நல்ல மார்ஜின் வச்சு வாங்கினீங்கனாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். இவ்வளோ பெரிய ஸ்டோன், நான் சொல்கிறது இத்தினோண்டு கிடையாது, இவ்வளோ பெரிய ஸ்டோனு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். டிசைன் ரஃப் ஸ்டோன் கிடையாது, கட்டிங் பிரமிட், ட்ரையாங்கிள், டவர், பென்சில்னு சொல்லுவோம். டிசைன் டிசைன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ஜாஸ்தி சொல்கிறேன் ரேட்டு எட்நூறுவாலேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான்.
ம்.
இந்த நாலு ஸ்டோனும் வைங்க. நீங்கள் இந்த நாலு ஸ்டோனும் வச்சிங்கனாலே நீங்கள் பிஸ்னஸை பற்றி பயப்படவே வேண்டாம். நீங்கள் வந்துட்டு உங்களோட எஃபர்ட்டை மட்டும்தான் அந்த இடத்துல போடணும். நீங்கள் எஃபர்ட்டை போட்டிங்கனாலே பாக்கி எல்லாமே இவங்க இடத்துல வந்து கொடுத்துருவாங்க இந்த நாலு ஸ்டோனுமே. ஏன்னா இந்த நாலு ஸ்டோனுமே ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸு, ப்ளஸ் உங்களை ப்ரொடெக்டும் பண்ணணும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கண் திருஷ்டியாக இருக்குமா, இது இருக்குமா, மன ஃபஸ்ட்டு உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்காது. எப்பயுமே வச்சுக்கோங்க, இந்த தெளிந்த குட்டையை குழப்பினா தான் பிடிக்கும். அது போல் தெளிந்த நீரோடையாக இருந்தாலும் விசிபிளாக இருக்கும் எல்லாம். நீங்கள் தெளிவாக எது இருக்குன்னு சொன்னீங்க அந்த நாலு ஸ்டோனுமே உங்களை நீ உங்களையும் தெளிவுபடுத்தும், உங்களோட தொழில் ஸ்தானத்தையும் அந்த இடத்துல வந்துட்டு தெளிவுபடுத்தும்.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு சில பிளானட் ஆக்டிவேட்டே இல்லைன்னு வச்சா கூட இந்த ஸ்டோன் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த நாலு ஸ்டோனுமே வந்துட்டு சக்கராவை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஸ்டோன்ஸ் உங்களுக்கு. இப்போ பிளாக் டர்மலின் பெருசாக சக்கரா ஆக்டிவேட் பண்ண, அது வந்துட்டு ஒன்லி சொல்லிட்டேன் நெகட்டிவ் மட்டும்தான். ஆனால் அமித்திஸ்ட் வந்துட்டு சக்கராவை ஆக்டிவேட் பண்ணும்.
இது சிட்ரின் வந்துட்டு சக்ராவை ஆக்டிவேட் பண்ணும் உங்களுக்கு. அது போல் சக்ரா எது ஆக்டிவேட் பண்ணுதோ அந்த இடத்துல வந்துட்டு மணி ஃப்ளோ வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் எப்பயுமே கான்ஷியஸாக இருப்பீங்க, கான்ஷியஸாகவும் இருப்பீங்க.
ம்.
ரெண்டும் இம்பார்ட்டன்ட், கான்ஷியஸும் இம்பார்ட்டன்ட், கான்ஷியஸும் இம்பார்ட்டன்ட். ஸோ இது ரெண்டும் இருந்தாலே உங்களுக்கு அந்த இடத்துல தொழில் ஸ்தானம் வந்துட்டு நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு.
Okay sir. Sir அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய வேலை செய்கிறேன், ஆனால் எனக்கான அங்கீகாரம் என்னுடைய ஆஃபீஸில் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நான் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நல்லா ஒர்க் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்து ப்ரொமோஷனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க சார். அதுக்கு ஏதாவது ஸ்டோன் ரெமெடி இருக்கா?
உங்களுக்கு ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், ப்ரொமோஷன், உங்களை வந்துட்டு உங்கள் உங்கள் கீழ்ப்படியணும் எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத க்ரோத் கிடைக்கணும் அப்படின்னீங்கன்னா ரூபி அடித்தா ஸ்டோனே கிடையாது. ரூபி வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். நான் ஏற்கனவே சொல்லுவேன் உங்களுக்கு, ரூபி போடுங்க, உங்களுக்கு ஆஃபீஸ் பொருளாதார நிலைமை, உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு, அரசாங்க அனுகூலங்கள், கான்ட்ராக்ட், அரசியல் அனுகூலம், அரசியல்வாதிகளோட தொடர்பு, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா சூரியன் தான் மேடம்.
ம்.
நான் ஏற்கனவே சொல்ல மூணு கிரகங்கள் வந்துட்டு அரசாங்க அனுகூலங்களுக்கு ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. சூரியன், செவ்வாய், சனி. இந்த மூணுல ரெண்டு பேர் இருந்தாலே நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், ஐடென்டிட்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க மூணு பேருமே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் சார் எனக்கு இது போல் மூணுமே வீக்காக இருக்காங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் போடுங்க. ஒரு ரூபி ஸ்டோன் போட்டிங்கன்னா உங்களோட வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய ஸ்தாபனமாக இருக்கட்டும், உங்களுக்கு தனித்துவம் அந்த இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை எனக்கு ரூபி வந்துட்டு எக்ஸ்பென்சிவ்னு சொன்னீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், அதுக்கு அடுத்து ஸ்பின்னல் போடுங்க. ஸ்பின்னலும் வாங்க முடியாது அப்படின்னா கார்னெட் யூஸ் பண்ணுங்க, ரெட் கார்னெட்.
ம்.
ரெட் கார்னெட் போட்டாங்க அப்படின்னீங்கனாலே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ரெட், அதாவது என்ன ரெட் மற்ற ஸ்டோனுக்கு இல்லாத, ஈவன் ரூபிக்கே இல்லாதது ரெட் கார்னெட்டுக்கு இருக்குது. நான் சொல்லுவேன் எல்லாமே ப்ரிஷியஸில் தான் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க ஸ்டோனில், தயவு செஞ்சு.
ம்.
ரெட் கார்னெட் வந்துட்டு it's a blood purifier. Red garnet போட்டிங்கன்னா ஹார்ட் ஹார்ட் அட்டாக் வராது, பிளட்டை பியூரிஃபை பண்ணும் red garnet. Ceylon garnet, red கார்னெட்ல சிலோன் garnet கொஞ்சம் குவாலிட்டி நல்லாயிருக்கும். It's a blood purifier. உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வராது. பிளட் ஃப்ளோ வந்துட்டு, பிளட் ஃப்ளோ இருந்தாலே உங்களுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும், ஃப்ரெஷ் ஆகிடும் மனிதன்.
ம்.
நீங்கள் நம்ப மாட்டீங்க, நிறைய பேர் வந்துட்டு தெரிஞ்சவங்க மாலை போட்டிருப்பான் உங்களுக்கு garnet, Ceylon garnet, red garnet. So red garnet வந்துட்டு யூஸ் பண்ணுங்க. ரெட் கார்னெட் வந்துட்டு ரொம்ப சீப் உங்களுக்கு. உங்களுக்கு ரூபி கூட ரொம்ப ஜாஸ்தியாக, ஸ்பின்னலும் கொஞ்சம் ஜாஸ்தி. ஆனால் ரெட் கார்னெட் வந்துட்டு ரெட் கார்னெட் ரொம்ப விலை கம்மி உங்களுக்கு. ஆனால் அதோட அங்கீகாரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் ரெட் கார்னெட் நீங்கள் போடுறதா இருந்தால் தயவு செஞ்சு மோதிரத்தோட மாலையாக போடுங்க.
ஓகே.
ரேட்டு கம்மி தான் உங்களுக்கு. மாலையாக போட்டிங்கன்னா எப்பயுமே மாலையாக போடும்போது நமக்கு வந்து டோசேஜ் ஜாஸ்தி கிடைக்கும், உங்களுக்கு எனர்ஜி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். ரொம்ப வீக்காக இருக்கவங்க எப்பயுமே அது மோதிரமாக கூட நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சிலதெல்லாம் நீங்கள் மோதிரம் போட முடியாது. இப்போ ரூபி, எமரால்டு, எல்லோ சஃபர்லாம் மோட மோதிரம் போட முடியாது, ஏன்னா எல்லாமே வெரி எக்ஸ்பென்சிவ். ஆனால் நான் சொன்ன பாருங்கள், இந்த கார்னெட், சிட்ரின், ப்ளூ க்ரீன் அவென்ச்சரின் இதெல்லாம் மாலை போடலாம். மாலையே ரெண்டாயிரம் ரூபா தான். ஸோ இது போல் நம்ம கிடைக்கக்கூடிய பொருளை நீங்கள் ஜாஸ்தி யூஸ் பண்ணிக்கணும். நம்ம ஃப்ரூட்ஸ் ஆட்டம் தான் மேடம், சீசனபிள் ஃப்ரூட்ஸ் இருக்கும், அந்த டைம் வாங்கி யூஸ் பண்ணுவோம், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் நம்ம.
ம்
ஸோ நம்ம எந்த ஸ்டோனில் வந்துட்டு உங்களுக்கு அந்த கண்டென்ட்ஸ் ஆஃப் மினரல்ஸ் நமக்கு ப்ரொடெக்ஷன் நல்லா கிடைக்குமோ அந்த ஸ்டோனை வாங்கி மாலையாக போடுங்க. எப்பயுமே சொல்லுங்கள், இப்போ பாருங்க எவ்வளோ மாலை போட்டிருப்போம் பாருங்க, நான் காட்டலை உங்களுக்கு, இவ்வளோ மாலை போட்டிருப்பேன் நான் வீட்டில் இது போல் பயஞ்சு வச்சிருப்பேன் மாலை. நம்ம நீங்கள் மாலையாக போடும்போது உங்களுக்கு வந்துட்டு எனர்ஜி நல்லா கிடைக்கும். பேக்கனிங் சக்கராசுன்னு சொல்லுவாங்க, ஸ்டோன்ஸ் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் கஷ்டப்பட்டு போய் பூஜை பண்ணி ஹோமம் பண்ணி தான் ஒரு சக்கராவை ஆக்டிவேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஸ்டோன்ஸுக்கு வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொடுத்து மாலையாக போட்டிங்கனாலே பாடியில் வந்துட்டு எல்லா சக்கராஸும் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதில் பர்டிகுலராக சக்கரா ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறது அமித்திஸ்ட் நல்லா பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு, ரோஸ் குவார்ட்ஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு, சிட்ரின் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு, டைகரை பண்ணி கொடுக்கும், அதுபோல் எல்லா ஸ்டோனுமே பண்ணி கொடுக்கும். ஆனால் இதில் வந்துட்டு உங்களுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் நம்ம சொல்லுவோம் பாருங்கள், இந்த அரசாங்க அனுகூலங்கள் எல்லாமே எனக்கு சுபமாக இருக்கணும் சார், க்ரோத் இருக்கணும் சார், கஷ்டமே படக்கூடாது சார் அப்படின்னீங்கன்னா திரும்பியும் நான் வந்து ஆணித்தரமாக சொல்லுவேன், ரூபி தான்.
ம் சார், இப்போ நம்ம ஸ்டோன்ஸ் பத்தி நிறைய பேசிட்டோம். இது இல்லாம பரிகாரமா எதா இருக்கா சார்? ஏன்னா நிறைய பேர் வந்து பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது பயனுள்ளதா இருக்கும்.
ஆ இருக்கு மேடம். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு இது என்ன அப்படின்னீங்கன்னா, கடல் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க. கடல் தண்ணி எடுத்துன்னு வந்து வச்சு நைட் வச்சுடுங்க, உங்கள் தலைமாட்டுக்கிட்ட வச்சுடுங்க. நீங்கள் இந்த பணம் பணம் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற தடை ஏற்படுது, இது எல்லாருக்கும் என்ன அப்படின்னீங்கன்னா, வீட்டில் எப்பயுமே உங்கள் சேனல் மூலிமா சொல்லிக்கிறேன், எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருள் கடல் நீர். ஒரு பாட்டிலில் பூச்சி எடுத்துன்னு வந்து வைங்க.
ஆனா அது
எப்பயுமே வீட்டில் கடல் நீர் இருக்கணும். நம்ம காசி நீர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது போல் கடல் நீர் வந்துட்டு அபரிதமான சக்தி உள்ளது உங்களுக்கு. மாதத்துக்கு ஒரு அமாவாசை அன்னைக்கோ இல்லை பௌர்ணமி அன்னைக்கோ வீட்டில் கடல் நீர் எடுத்துன்னு வந்து வைங்க. இப்போ இந்த தடங்கள் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைட்டில் வந்துட்டு கடல் நீர் பாட்டிலில் எடுத்துன்னு வாங்க. எடுத்துன்னு வந்து வச்சுட்டு தலைமாட்டு கடியில் அந்த கடல் நீரை வச்சுட்டு தூங்கிடுங்க. ரெகுலராக பண்ணுங்க. நீங்கள் ஒரு பெரிய பாட்டிலில் எடுத்துன்னு வந்துடுங்க. ஒரு பதினெட்டு நாளோ இருபத்தெட்டு நாளோ ரெகுலராக இந்த நைட்டு தூங்க வச்சிருங்க. அதை காலையில் எழுந்து குளிக்கும்போது அந்த தண்ணி ஊற்றி குளிச்சிடுங்க. ஒன்று. அதுக்கு அடுத்து இந்த பொருளாதார நெருக்கடிக்கு தடை வருது, எங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பணம் சேர்க்கை இல்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா, வெள்ளி காயினை வந்துட்டு தானம் பண்ணுங்க.
தானம் பண்ணணும்.
ஆமாம், வெள்ளி காயின் அது ஒரு கிராமோ ரெண்டு கிராமோ, அது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களோட வசதி. இது இன்னொன்று இல்லை அப்படின்னீங்கன்னா, யாருக்கும் தெரியாமல் என்ன பண்ணுங்க, வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது கோயிலில் இருக்க வேப்ப மரமாக இருந்தாலும் சரி, இல்லை தனிமையாக இருக்கிற வேப்ப மரம், கோயிலில் இருக்கிற வேப்ப மரம்னா இன்னும் கொஞ்சம் பவர் ஜாஸ்தி உங்களுக்கு. நீங்கள் ஒரு வெள்ளி காயின் வாங்கி அந்த மரப்பட்டை இருக்குல்ல, அதில் சொருகிட்டு வந்துடுங்க.
யார்கிட்டயும் சொல்லலாம் வேண்டாம்.
ஒன்றும் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. ஒரு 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 கிராம் கூட பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. அரை கிராம் கூட பண்ணுங்க. நீங்கள் வேப்ப மரத்தில், அது கோயில் மரமாக இருந்தால் ரொம்ப விசேஷம், இல்லை வீட்டுக்கிட்ட எங்கேனா இருக்கிற மரமாக இருந்தால் கூட ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கு வந்துட்டு வெள்ளி தானத்துக்கு வந்துட்டு ஒரு அபரிதமான பவர் இருக்குது. நீங்கள் வெள்ளி முடிஞ்சுன்னா வெள்ளி காயின் யாருக்கா நான் வாங்கி கொடுங்க. அப்படி முடியல அப்படின்னீங்கன்னா நான் சொன்னேன் பாருங்க, இந்த வேப்ப மரம், வேப்ப மரத்தில் போயிட்டு அந்த வெள்ளி காயின் அந்த பட்டை இருக்கும் பார்த்தீங்களா, ஒன்றும் டேமேஜ்லாம் பண்ணாதீங்க. அந்த பட்டையில சொருகிட்டு நீங்கள் வந்துடுங்க. உங்களுக்கு அது இதை மட்டும் நீங்கள் மாதத்துக்கு ஒரு நாளோ ஒரு பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்க. நீங்கள் செய்ய செய்ய பாருங்க, ஏன்னா பெரிய விலையெல்லாம் கிடையாது உங்களுக்கு, அது சின்னது ஒரு அரை கிராம் காயின் எல்லாம். இது நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு எவ்வளோ பெரிய பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார தடைகள் வந்துட்டு விலகுதுன்னு நீங்கள் பாருங்கள். வெள்ளி தானம் மட்டும் அவ்வளோ உகந்தது மேடம். அதுவும் வேப்ப மரத்தில் வச்சுட்டு வர்றது ரொம்ப விசேஷம்.
ஓகே சார், நான் கண்டிப்பா சார். அதாவது பரிகாரம் இப்படி கூட இருக்குமா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. பார்க்குற எங்க நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
நன்றி, thanks.
பாலா உபாசகர் jothidar karthik அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நீங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு மூன்று ஆறு மூன்று ஒன்பது ஏழு ஒன்று என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர் மற்றும் தங்கள் தற்போது வசிக்கும் ஊரை எங்களுக்கு டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே பதில் அனுப்பப்படும்.